அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் கேட்க இருக்கும் தலைப்பு நவீன முறையில் பயிர் உற்பத்தியை பெருக்க நானோ தொழில்நுட்பங்கள். முதலாவதாக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக விகர் பிளஸ். விகர் பிளஸ் என்பது விதைப்பதற்கு முன் விதைகளின் மேல் பூசும் நானோ கரைசலாகும். இது உயிரி பாலிமர் மற்றும் தாவர வளர்ச்சியை தூண்டும் ஹார்மோன்களால் உருவாக்கப்பட்டது. தாவரங்களின் விதைகள் ஒரு கிலோவிற்கு இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து மில்லி லிட்டர் விகர் பிளஸ் மூலம் பூசப்பட்டு அரை மணி நேரத்திற்கு நிழலில் உலர்த்த வேண்டும். இது முளைப்புத்திறனை மேம்படுத்தவும் தாவரங்களின் வளர்ச்சியை துரிதப்படுத்தவும் உதவுகிறது. இந்த ஒரு லிட்டர் கரைசலின் விலை ரூபாய் அறுநூறு ஆகும். அடுத்ததாக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக நானோ இனக்கவர்ச்சி குப்பி. இந்த குப்பியானது இயற்கை முறையில் நெல் தண்டு துளைப்பானை கட்டுப்படுத்துகிறது. இது ஆண் அந்துப்பூச்சிகளை அதிகமாக கவரும் தன்மையுடையது. ஒரு இனக்கவர்ச்சி குப்பியானது பதினோரு வாரங்கள் வரை ஆண் அந்துப்பூச்சிகளை கவரும் திறனுடையது. பயிர் நடவு செய்து முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு பூச்சிகளை கண்காணிக்க ஒரு ஹெக்டேருக்கு பனிரெண்டு குப்பி வீதம் வைக்க வேண்டும். அதுவே மிகுதியாக கவர ஒரு ஹெக்டேருக்கு ஐம்பது குப்பி வைக்க பரிந்துரைக்கப்படுகிறது. ஒரு இனக்கவர்ச்சி குப்பியின் விலை ரூபாய் ஐம்பது ஆகும். இவ்வித நானோ தொழில்நுட்பங்களை விவசாயிகள் பயன்படுத்தி பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.